தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக சட்ட நிபுணர்களுடன் முன்னாள் ஜனாதிபதி Ram Nath Kovind ஆலோசனை மேற்கொண்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது குறித்து ஆராய்வதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் Ram Nath Kovind தலைமையில் உயர்மட்ட குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்தது. இந்த குழு இதுவரை 2 முறை கூடி ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா என்பது குறித்து ஆலோசனை மேற்கொண்டது. மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து நாட்டு மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்றும் சமீபத்தில் அறிவித்திருந்தது. அதேபோல அரசியல் கட்சிகள் மற்றும் புகழ்பெற்ற சட்ட வல்லுநர்களிடமிருந்தும் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் கோரப்படுவதாக சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த சூழலில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக உயர்மட்ட குழுவின் தலைவர் Ram Nath Kovind சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி முனீஸ்வர் நாத் பண்டாரியை வியாழக்கிழமை டெல்லியில் சந்தித்து பேசினார். அதைத் தொடர்ந்து இன்று டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி கோர்லா ரோகிணி மற்றும் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் சுசில் சந்திரா ஆகியோருடன் ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து உயர்மட்ட குழு தலைவர் Ram Nath Kovind கூறுகையில், இந்த ஆலோசனை வரும் நாட்களிலும் தொடரும். இந்த விவகாரம் தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் ஏற்கனவே கேட்கப்பட்டிருக்கின்றன. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களின் முன்னாள் தலைமை நீதிபதிகள் உட்பட புகழ்பெற்ற நீதிபதிகள், அரசமைப்பு வல்லுநர்கள் மற்றும் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரிகள் உட்பட பலரிடம் கருத்து கேட்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.